அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube channel. உங்கள் குடும்பத்திற்கு மீனாட்சி தாயின், மதுரையை ஆளும் அன்னை மீனாட்சி தேவியின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க வேண்டுமா? நான் சொல்லும் நாளில் சொல்லும் நேரத்தில் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றினால் அன்னை மீனாட்சியின் கருணையால் உங்கள் குடும்பத்திற்கு மங்களம் உண்டாகும். நம்ம சேனலில் தொடர்ந்து பல அற்புதமான விஷயங்கள், சின்ன சின்ன எளிய சூட்சமங்கள் உங்களுக்காக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பானவர்களே, நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் சார்பாக 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடப்பதை முன்னிட்டு மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்காக பரிகார மகா யாகம் நடைபெறுகின்றது. பரிகார ரக்ஷை வழங்க உள்ளோம். உங்கள் குடும்பத்திற்கு இந்த பரிகார ரக்ஷை தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். பதிவுகள் தொடங்கிவிட்டது. சனி பெயர்ச்சி பரிகார யாகத்திற்கு 22/11/2024 கார்த்திகை 7 வெள்ளிக்கிழமை. அந்த அன்னைக்கு உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டில் கொஞ்சம் குங்குமம் பரப்புங்க. குங்குமம் பரப்பி நான் சொல்லும் நேரத்தில் தீபம் ஏற்றணும். காலை 10 மணியிலிருந்து 11 மணிக்குள் அல்லது மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ள, இந்த இரண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் குங்குமத்தின் மீது விளக்கு வைத்து தீபம் ஏற்றுங்கள். 1 மணி நேரம் முழுசாக எரியணும். காலை 10 மணிலிருந்து 11 மணி அல்லது மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள் இந்த தீபம் உங்கள் வீட்டில் எரிந்தால் அன்னை மீனாட்சி தேவியின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும். முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. தீபம் ஏற்ற போறீங்க. தீபம் ஏற்றி அந்த தீபத்தின் சுடரொளியில் அன்னை மீனாட்சி தேவியை வணங்க போறீங்க. எளிமையான தீப வழிபாடு செய்து பாருங்கள். வெகு விரைவில் நல்லது உங்களுக்கு நடக்கும். அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், தீய மாந்திரிகத்தால் ஏதாவது கோளாறுகள், அதை சரி செய்ய என்னை வாட்ஸ்அப் எண்ணில் அணுகலாம். வாட்ஸ்அப் மூலமாகவே வாக்கு பார்த்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாக்கு பார்த்துக்கலாம். வாக்கு பார்த்து அதரண வேத பரிகாரங்கள் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.